அனைவருக்கும் வணக்கம். ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவத்தின் சார்பாக இப்போ நம்ம கல்லீரல் பற்றி அதிகமாக பார்த்துட்டு வரோம். ஒரு வைத்தியர் கல்லீரலை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அதற்குள்ள மருத்துவம் ஒன்று தெரிஞ்சாலே எல்லா வைத்தியமும் தெரிஞ்ச மாதிரி. கல்லீரல் பாதிக்கும்போது பித்தப்பை பாதிக்கும், கிட்னி பாதிக்கும், கிட்னி பாதிக்கும்போது இருதயம் பாதிக்கும், இருதயம் பாதிக்கும்போது உடல் உறுப்பு அத்தனையும் தளர்ந்து போகும், ப்ரெஷர் அதிகமாயிரும். அது மாதிரி கல்லீரல் பாதிக்கும்போது கண் பாதிக்கும். அப்போ ஒரு கல்லீரலை சரிப்படுத்தக்கூடிய ஒரு மருந்தை நல்லா அவங்க பார்த்து வச்சுக்கிட்டாங்கன்னா எல்லா நோய்க்கும் வைத்தியம் பார்த்த மாதிரி அவங்களுக்கு ஆயிரும். அங்கேருந்து ஒரு நோயாளி வரும்போதே நம்ம நாடி பிடிச்சி பார்க்கணுன்னு கூட அவசியம் இல்லை. பார்த்த உடனேயே எந்த நிலையில் இருக்காங்க அப்படின்னு இங்கே நம்ம கணிச்சிடலாம். ரெண்டாவது, நம்ம கையை பார்க்கும்போதே அவருடைய ரேகைகள் அமைப்பு எல்லாமே பார்த்து முழுமையாக கணித்து நம்ம அவங்களுக்கு வந்து நம்ம வைத்தியம் பார்க்கலாம். ஆனால் ரொம்ப தெளிவாயும் வைத்தியர்கள் வந்து பொறுமையாகவும் பார்க்கணும். ஏன்னா கல்லீரல் பாதிச்சவங்களுக்கு வந்து பல பிரச்சனைகள் வரும். அது மாதிரி மருந்து கொடுக்கும்போது எல்லாத்துக்கும் ஒரே மருந்துன்னு கிடையாது. அந்தந்த கிளைமேட், அதாவது காலங்கள் இருக்குது, அவங்களுடைய வயசு பொறுத்து இருக்குது. வயசு இளமையாக இருந்தால் கூட அவங்களுடைய ரத்த ஓட்டம் எந்த அளவில் இருக்குது, ரத்தம் எவ்வளவு இருக்குது, அவங்களுக்கு எதிர்ப்பு சக்தி எவ்வளவு இருக்குது, எல்லாத்தையும் பார்த்து பொறுமையாக நம்ம பார்க்கணும். ஏன்னா நம்ம கல்லீரல் பாதிச்சிருச்சு அப்படின்னா நிறைய உறுப்புகள் எல்லாமே செயலிழக்கும் தன்மையில் போயிடும். அவங்களுக்கு நல்லா இருந்துகிட்டு இருப்பாங்க, திடீர் திடீர்னு பல பிரச்சனைகள்லாம் வரும். அதனால் ரொம்ப பொறுமையாக நம்ம அதை கையாளணும். அவங்களுக்கு உணவு முறைகள் எப்படிப்பட்ட உணவு முறைகள் கொடுக்கணும், இப்போ அவங்களோட வயசுக்கு தகுந்த மாதிரி, அதாவது எளிதில் எளிமையாக சீரணிக்கக்கூடிய இட்லி சம்மந்தப்பட்டது, திரவம் சம்மந்தப்பட்ட உணவுகள் இதெல்லாம் பார்த்து ரொம்ப கவனமாக கையாளணும். ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். அதில் முக்கிய பங்கு வகிக்கிறதுல வந்து வண்ணான் அவரி, நீலி என்னும் அவரி, அவரிலேயும் ரெண்டு வகை இருக்குது. அதில் ஆண் பெண் சொல்லி இருக்குது. அதில் பெண் இனந்த மிக சிறந்தது. எல்லாமே நம்முடைய யூடியூப் சேனலில் இருக்குது. அவரியை பற்றி வரும்போது உங்களுக்கு எல்லாமே நம்ம நிறையா சொல்லியிருக்கோம். அந்த அவரியை சாறு எடுத்து நான் சொன்ன மாதிரி கெந்தகத்தை முழுக்கட்டாக கெட்டி அந்த அவுரிச்சாறுலேயே அரைச்சி அரைச்சி நம்ம பொடும் போ புடம் போடும்போது வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து புடத்துக்கு மேலே போடும்போது, ஏன்னா நம்ம கெட்டின கெ கெந்தத்தை கட்டியிருக்கனால அவுரி இலைச்சாறில் அரைச்சி அரைச்சி நம்ம புடம் போடும்போது வந்து உங்களுக்கு வந்து அதிகமாக உங்களுக்கு வந்து நெருப்புக்கு நிற்கும். அது தனி காயகற்பம். இன்றைக்கி வைரஸ் பி காமாலைக்கு ஒரு அற்புதமான மருந்து அப்படின்னா அந்த அவுரி இலை சாறில் கெட்டின கெந்தகந்தை. அது மாதிரி நிறையா மருத்துவத்தை நம்ம சொல்லிகிட்டே வரோம். அதனால் நம்ம அடுத்து வந்து இந்த கல்லீரல் கல்லீரலுக்கு அடுத்து இங்கே பெண்கள் பல பிரச்சனைகளை சந்திக்காங்க. அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள்லாம் வருங்களோ அதை பற்றி நம்ம அடுத்து நம்ம பார்ப்போம். அதனால் வைத்தியர்கள் வந்து ரொம்ப பொறுமையாக கையாளணும். ஒரு மருந்து மட்டும் கிடையாது, நிறையா மருந்து இருக்குது. ஏற்கனவே சொல்லியிருக்கோம். சிறு குழந்தைகளுக்கு சரி, பெரிய ஆளுக்குனாலும் சரி, முதல்ல ஆரம்பத்துலேருந்து வரும்போது கல்லீரல் பாதிச்சுச்சுன்னா அவங்களுக்கு வந்து காமாலை குணத்தை காட்டும். ஆரம்ப ஸ்டேஜ் அப்படின்னா வண்ணான் அவுரி, அதாவது நீலி அவுரியை ஆட்டுப்பால் இல்லைன்னா பசும்பால் அரைச்சி அவங்க தலையில் பத்து பொட்டு உழுக்க மூணு நாள் சாப்பிட்டாலேயே போதுமானது. சிறு குழந்தைகளுக்கு உப்பில்லா பத்தியம் போட வேண்டாம், பெரிய ஆளுக்கு மட்டும் போட்டால் போதும். சிறு குழந்தைகளுக்கு வந்து எண்ணெய் பலகாரம் மட்டும் தவிர்த்துட்டு கொஞ்சம் ரொம்ப கவனமாக இருந்தால் மட்டும் அவங்களுக்கு போதும். அது மாதிரி இதை போல் நிறைய மருத்துவம் அடுத்தடுத்து நம்ம பார்க்க போகிறோம். நம்முடைய சேனலை பதிவு பண்ணி பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு நிறையா, அதாவது உங்களுக்கு மூலிகை பற்றியும் நிறையா உங்களுக்கு போட்டுட்டு வரோம். அடுத்து செய்முறையை பற்றி கெட்டு முறைகள் எல்லாமே உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துட்டு வரோம். உங்களுக்கு அடுத்து வந்து எந்தெந்த உறுப்பு எப்படி பாதிக்கணும் உங்களுக்கு எல்லாமே விவரமாக சொல்லிட்டு வரோம். அதனால் நம்ம சேனலை வந்து தவறாமல் பார்த்துட்டே வாங்க. நீங்கள் சிறந்த வைத்தியர் ஆகிடுவீங்க. அடுத்து வந்து ஒரு நாலு மாதம் வந்து நம்ம இலவச கிளாஸு தடைபட்டுருச்சு. ஏன்னா நான் இடம் மாற்று மாற்றினதுனால மழை காரணங்களால கொஞ்சம் நின்றுச்சு. அடுத்த மாதத்துலேருந்து இலவச கிளாஸ் வர போட போகிறோம். நம்முடைய சந்தேகங்களை வந்து அந்த கிளாஸில் நீங்கள் என்னென்ன கேள்வி கேட்கணும் அத்தனையுமே கேட்டுக்கங்க. ஏன்னா ஃபோனில் வந்து அதிகமாக நான் பேச முடியாது. ஏன்னா நிறையா வேலைகளை வச்சுக்கிட்டே இருப்பேன். நிறைய அதிகமாக கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரத்தில் நாலு மணி நேரம் தான் தூங்குவேன். மற்ற எல்லா நேரமும் மருந்து செஞ்சுக்கிட்டு இதாக இருப்பேன். அதனால் வந்து ஃபோனில் அதிகமாக சந்தேகங்களை கேட்க வேண்டாம். நம்மளுடைய இலவச கிளாஸில் நீங்கள் தொடர்ந்து கேட்டு வைத்தியம் நல்ல முறையில் பாருங்கள். நன்றி, வணக்கம்.